வணக்கம் நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலில் இன்னைக்கு நாம் பார்க்க போகும் விஷயம் ஸ்தோத்திரங்கள் மற்றும் ஸ்துதிய்கள். ஸ்தோத்திரம் என்பது இறைவனை புகழும் ஒரு பாடல் அல்லது மந்திரம். இது பக்தியோடு கூடிய ஒரு கவிதையாக இருக்கலாம். ஸ்துதி என்பது ஒரு வகை புகழ். இறைவனின் மகிமைகளை உணர்ந்து நன்றியுடன் அந்த மகிமைகளை சொல்லும் பக்தியின் வெளிப்பாடு. சில வேளைகளில் இந்த இரண்டும் ஒரே பொருளில் பயன்படுத்தப்படுகின்றன. ஸ்தோத்திரங்கள் யார் எழுதியது? பெரும் ஞானிகள், ஆச்சாரியர்கள், சித்தர்கள் மற்றும் பக்தர்கள். அவர்களின் ஆனந்தம், அனுபவம், பக்தி ஆகியவற்றின் வெளிப்பாடாக ஸ்தோத்திரங்கள் உருவாகின. ஆதிசங்கரர், வால்மீகி, வியாசர், பட்டீனர், அந்தாள், மீராபாய் போன்றோர் எழுதிய ஸ்தோத்திரங்கள் இன்று வரை பரவலாக பாடப்படுகின்றன. பிரசித்தமான ஸ்தோத்திரங்கள்: விஷ்ணு சஹஸ்ரநாமம், விஷ்ணுவின் 1000 நாமங்களை உள்ளடக்கியது. மகாபாரதத்தில் பீஷ்மரால் பகவத்கீதைக்குப் பின்பு கூறப்பட்டது. லலிதா சஹஸ்ரநாமம், தேவி லலிதாம்பிகையின் 1000 நாமங்கள். சக்தியின் மகிமையை உணர்த்தும். ஆதித்ய ஹிருதயம், சூரியனைப் போற்றும் ஸ்தோத்திரம். ராமருக்கு அகத்திய முனிவர் கூறியது. கணேச பஞ்சரத்னம், சங்கராச்சாரியரின் ஸ்தோத்திரங்கள், பல தெய்வங்களுக்கான பக்தி பாடல்கள். ஸ்தோத்திரங்கள் ஏன் முக்கியம்? மனதிற்கு அமைதி, எண்ணங்களை நேர்மறையாக மாற்றும், இறைவனுடன் உள்ள இணைப்பு உறுதி, தினசரி ஜபத்தில் அல்லது பூஜையில் பக்தி வளர்த்தல். எப்போது, எப்படி பாடுவது? காலையில் எழுந்தவுடன், தூங்குமுன் தியான நேரத்தில், வீட்டில் பூஜை செய்யும் போது சுலபமான ஸ்லோகங்கள் மூலம் குழந்தைகளுக்கும் பழக்கப்படுத்தலாம். நண்பர்களே, ஸ்தோத்திரங்கள் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல. அது நம் உள்ளத்திலிருந்து வெளிப்படும் உண்மையான பக்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பகிருங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.